மகா, நீ டீ குடிக்கலையா?
இல்ல, நான் முதல்ல அத்தை கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க, அதே குடிச்சிட்டேன்.
சரிம்மா, சரி சரி.
குடிச்சிட்டியா? அப்ப நீ குடிக்கல நினைச்சதான் நான் போட்டு எடுத்துட்டு வந்தேன். மாமா என்ன குடிக்கல நீ?
அம்மா டீ எடுத்துட்டு வாங்கம்மா. அம்மா
சந்தோஷ் தான் கூப்பிடறான். சரி மகா, நீ இரு, நான் போய் அவனுக்கு டீயை கொடுத்துறேன். இல்ல வேண்டாம் நீ, நானே அவர் கொண்டு போய் கொடுத்துறேன், கொடுங்க. நீ சும்மா அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்க கூடாது, நீ போய் ரூம்ல படு, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். இல்ல நீ சும்மா படுத்திருந்தாலும் தூக்கமும் வரல, சலுப்பா இருக்கு.
நீ இப்படி சொல்ற, இதுவே உங்க அண்ணி இந்த நாள்ல எல்லாம் எப்படி தெரியுமா இருந்தா, படுத்த படுக்கையால கடந்தா ஒரு நிமிஷம் எந்திரிக்க மாட்டா.
ஆமா, நான் படுத்திருக்கும் போது இவரு தான் வந்து வேலை வெட்டி பார்த்தாரு. இந்த மாதிரி நேரத்துல கூட வாந்தி எடுக்கும் போது கூட சமைச்சு கொடுத்துடணும், அயன் பண்ணி கொடுக்கணும், பாத்திரம் மண்டம் கழுவணும், போதாத குறைக்கும் அத்தைக்கு எல்லா சேவகமும் செய்யணும். மறந்துட்டீங்களோ?
சரி ரைட்டு விடு.
பாத்தியா மகா, உனக்கு கூட நாங்க எல்லாரும் இருக்கோம். எனக்கெல்லாம் அங்க யாருமே இல்லை தெரியுமா? அம்மாவும் வந்தா வாசலோட நின்றுட்டு போயிரும், அத்தையும் எதுவும் செய்ய மாட்டாங்க. இவரா, இவர் கை தொட்டு ஒரு வேலை செய்ய மாட்டாரு. தண்ணி வரும்போது கூட அதை எடுத்து ஊத்த மாட்டாரு. நான் தான் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவேன் தெரியுமா? இப்ப இவர் பேசுறாரு. சரி விடுங்க நீ. சரி டீயாருனா அதுக்கு வேற கத்துவான். நீ இந்தா கொண்டு போய் கொடு. ம் சரிங்க நீ. ஏங்க கொழுப்பு உங்களுக்கு ரொம்ப தான் அதிகம். ரூமுக்கு வாங்க, அப்படியே ஊமை குத்தா குத்துறேன்.
சும்மா காமெடிக்கு இதுக்கெல்லாம் போய் சீரியஸா எடுத்துக்கிட்ட அப்படி?
காமெடி. நான் உடம்பு செல்லாம வாந்தி எடுத்துக்கிட்டு மயங்கி வந்துக்கிட்டு படுத்து தூங்குனது உங்களுக்கு காமெடி.
நீ யாருமா? நீ சிங்க பண்ணுமா?
ஆனா உன இதை சொல்லிருங்க, ரூமுக்கு வாங்க.
சரி சரி. அன்பு எங்க?
ராத்திரியெல்லாம் தூங்க விட மாட்டா, பகல்ல தூங்கி படுக்கையை விட்டு எந்திரிக்க மாட்டா. தூங்கிட்டு இருக்கா, அதனாலதான் எழுப்பல.
ஓ சரி, அத்தை எங்க?
அதான் கோவில் கமிட்டியில இருந்து இந்த மாசத்துல திருவிழா வைக்க போறாங்க போல. அதுதான் எவ்வளோ என்ன வரி கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க போல. அதனால என் வீட்டுக்கு ஒருத்தர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொருத்தரா போயிருக்காங்க. அத்தையும் போயிருக்காங்க.
அப்ப திருவிழா வேற இருக்குதா? அப்ப அதுக்கு ஒரு செலவு இருக்கும் போலயே.
இருக்காதா? அதுவும் இருக்குல்ல.
நான் நினைச்சேன் இந்த மாசம் சம்பளம் வந்தா அதான் அத்தை வீட்டுக்கு அந்த 5 லட்சம் ரூபா கடன்ல 50,000 கட்டியாச்சுல்ல, அதுல ஒரு 30,000 கொடுப்போம்னு பார்த்தேன்.
அப்போ 20 ரூபா கொடுங்க. நம்ம இந்த திருவிழா செலவு வேற இருக்குது. இப்போ மகாவும் மாசமாக இருக்கா, தம்பிக்கையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஏன்னா மாமா வீட்லேயும் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க செலவெல்லாம். அவனும் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும் வைக்கணும்னு ஊர்பட்ட செலவு இருக்குது.
சரி, அப்படி எதுவும் பார்த்துப்போம்.
அண்ணா கிட்ட எதையும் சொல்ல வேணாம் இப்போதைக்கு. ஆ சொல்லுங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா. எங்க ஊருக்கு போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுவேன்னு பார்த்தா ஃபோனே பண்ண மாட்டேங்கிற, அவ்வளோ பிஸியா?
ஆமாண்ணா, கொஞ்சம் பிஸியாயாச்சு. சரி, கல்யாணம் எல்லாம் எப்போ, என்ன என்ன ஆச்சு, பேசிட்டியா? அத பத்தி அப்புறமேட்டுக்கு சொல்றேண்ணா. இப்போதைக்கு தங்கச்சிக்கு கால் செயற்கை கால் பொருத்தலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் பேசினேன். இன்னைக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. நைட்டு 12 மணிக்கு தான் அந்த ஸ்பெஷலிஸ்ட்லாம் வருவாங்க அப்படின்னாங்க. அதை வச்சு ஏதோ பண்ணணும்னா. ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா, ரொம்ப நல்ல விஷயம். இத முதல்ல செஞ்சிருந்தீங்கன்னா உனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை தெரியுமா இப்போ. ஆனா நாங்க சொல்லும் போதுதான் இது வேணும் அது வேணும்ன்ற. இத்தனை நாள் வரைக்கும் வீடு வாச வேணும் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டேன்னா இதை பத்தி யோசிக்காம விட்டுட்டேன். ஏன்னா தங்கச்சியோட குறை மத்தவங்களுக்கு அது பெருசா தெரிஞ்சிருக்கு. ஆனா சின்ன வயசுல இருந்து நான் பார்த்ததுனால அது எனக்கு பெரிய அந்த குறையே நான் குறையாவே நினைச்சு பார்த்தது கிடையாது. ஆனா இப்போ தங்கச்சி ஆசைப்பட்டு கேட்கும்போது நம்ம செய்யாம இருந்தா எப்படி? சரிப்பா, மொத்தத்துல நீ சந்தோஷமா இருக்கல, அது போதும் எங்களுக்கு. சரிண்ணா. முத்தண்ண எப்படி இருக்காரு? அவரு காலையிலே ஆபீஸ் போயிட்டாரு. அவரு நானும் உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம ரூம்ல இருக்க பசங்க எல்லாம் கேட்டாங்க. அப்புறம் நீ தான் கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டேன் நானு. சரிங்கண்ணா. அப்புறம் ஆபரேஷனுக்குலாம் எவ்வளவு ஆகுமாமா? 2 லட்சம் ரூபாய் முன்பணமா கட்டுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த செலவு இந்த செலவுன்னு சொல்லிட்டு ஒரு 50,000 60,000 70,000 ஆயிடும் அப்படின்னாங்க. பாப்போம் எப்படின்னு. காசு எதுவும் பத்தலைன்னா கவலைப்படாத, நான் வீட்டுல அம்மா கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். நீ போய் அங்க அம்மா கிட்ட வாங்கிக்கோ. நான் வீட்டு அட்ரஸ் இப்போ உனக்கு அனுப்பி விடுறேன். பணமெல்லாம் இருக்குண்ணா, நீங்க கேட்டதே ரொம்ப சந்தோஷம். நான் அம்மா கிட்டயும் சொல்லி வைக்கிறேன். அம்மா கூட உனக்காக வந்து அங்க இருப்பாங்க, சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத. சரிங்கண்ணா. சரியா, எனக்கு வேலை இருக்கு, நான் அதை பார்க்கணும். நீ பாரு. சரிங்க. ச்சே, சங்கரண்ணா கிட்ட இந்த விஷயத்த சொன்னா எவ்வளோ வருத்தப்படுவாரு. முன்ன பின்ன தெரியாது எங்களுக்கே கஷ்டம்னு வரும்போது எவ்வளோ உதவி செய்யறாரு. இப்படியாப்பட்ட அண்ணனுக்கு நான் உதவி செய்யாம எப்படி? எப்படியோ எல்லா நம்பரையும் அனுப்பிட்டேன். சார் எப்படியோ கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா அதுவே போதும். அனந்திமா சீக்கிரமா கிளம்புமா, மணி ஆயிடுச்சு, போகணும்.
மா, ஒரு டீ கொண்டு வர இவ்வளவு நேரமா? சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
மாமா.
மகா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் அம்மாட்ட தானே கேட்டேன்.
இல்ல, அத்தையும் அம்மாவும் வெளியே கோவிலுக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல. அதான் அண்ணி வச்சு கொடுத்தாங்க, நான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க.
நீ குடிச்சிட்டியா?
நான் குடிச்சிட்டேன். அத்தை இங்கேருந்து கிளம்போதே எனக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க.
சரி சரி.
மாமா.
சொல்லு மகா.
நேத்து நான் சொன்னேன்ல.
ஓ, நீ கேட்ட அந்த சீம்பால் தானே? அது இன்னைக்கு தான் அவங்க வீட்டுல கண்ணு போட்டுருக்குன்னாங்க. இப்ப போய் நான் உடனே வாங்கிட்டு வரேன்.
மாமா, அப்பா கிட்ட பேச சொன்னேனே, பேசுனீங்களா? அப்பா என்ன சொன்னாங்க? என்ன பார்க்கணும்னு சொன்னாரா?
மகா, அது வந்து மகா, அது
என்ன மாமா சொல்லுங்க. அப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டாரா?
இல்ல மகா, அவருக்கு வேலையா இருக்கு இந்த ஒரு வாரத்துக்கு அப்படின்னாரு. அடுத்த வாரத்துல நான் வாரேனாரு.
உண்மையா அப்படிதான் சொன்னாரா?
ஆமா மகா, நான் எதுக்கு வந்துட்டு போய் சொல்ல போறேன்?
நம்பிட்டேன் மாமா. நேற்று நீங்கள் அத்தை கிட்ட சொன்னது எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். என்னால் உங்களுக்கு கஷ்டம் தானே, மன்னிச்சிருங்க.
ஐயோ, இதுல என்ன போய் கஷ்டம்? நான் வந்து கூட்டிட்டு வந்துடணும்னு நினைச்சேன். ஆனா மாமா அவ்வளவு வீம்பா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
சரி விடுங்க மாமா. நான் கூட நினச்சேன் இந்த மாதிரி நேரத்துலயாவது அப்பா என்னை ஏற்றுக்குவாருன்னு. ஆனால் இப்போ கூட அவர் ஏற்றுக்கலன்னு போது கஷ்டமாக இருக்கு. சரி விடுங்க, எனக்கு வச்சது அவ்வளோதான். எனக்கு தான் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களே, அதுவே போதும் மாமா.
மகா, நான் வேணும்னு பண்ணல மகா. மாமா கிட்ட நான் எவ்வளவு தூரம் கெஞ்சி கால்ல கூட விழுந்துட்டேன். அப்படியும் அவர் மனசு இறங்கி வரல. சரி விடு, பாத்துக்கலாம்.
இனிமே நான் அப்பாவை பார்க்கணும்னு உங்ககிட்ட கேட்டு உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் மாமா.
எப்படியா இருந்தாலும் மாமாவை கூட்டிட்டு வர்றது என்னோட பொறுப்பு. என்ன இப்ப முடியல, போய் போய் கேட்டுட்டே இருந்தோம்னா எப்படியா இருந்தாலும் அவர் ஒரு நாள் மனசு விட்டு வருவார்ல, அப்ப பாத்துக்குவோம் விடு.
சரி மாமா, நீங்கள் டீயை குடிங்க.
அப்புறம் அத்தை ஃபோன் பண்ணாங்க, இன்னைக்கு சின்ன பொண்ணு அக்காவுக்கு பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்களாமா, அதான் டேட் சொல்லியிருக்கனால போறோம் அப்படின்னு. என்ன போயிட்டு வருவோமா?
மாமா, அத்தை இந்த மாதிரி நேரத்தில் எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னாங்க. அத்தை வரேன்னு சொன்னாங்க. உங்களோட குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் பார்த்துக்கலாமான்னு சொல்லி என்னை சொன்னாங்க.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா? சரி சரி. ஆமா, இந்த மாதிரி நேரத்துல வண்டியில எல்லாம் போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் நம்ம அப்புறம் கூட போய் பாத்துக்கலாம்.
ம் சரி மாமா.
சரி, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிருச்சு, நான் டீயை குடிச்சிட்டு போறேன்.
ம் சரிங்க மாமா. இந்த மாதிரி நேரத்தில் கூட என்னை பார்க்கக்கூடாதுன்னு இருக்கீங்க.
இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், என்னடா வாக்கிங் போனவங்கள இன்னும் காணமேன்னு. என்னப்பா பண்ணிக்கிட்டு நீங்க இவ்வளோ நேரம்?
இல்லம்மா, போயிட்டு வரலான்னு தான் வந்தோம். ஆனா நடந்து போகும்போது சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு.
ஏன், எதுக்கு பயம்?
இல்ல, இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறோம் இல்லம்மா, அங்க என்னாவும் ஏதாவும் தெரியலன்னு தான்.
எம்மாடி சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுடாமா. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை அப்படியெல்லாம் தனியா விட்டுருவோமா? இல்லத்த, என்னை அறியாம ஒரு மாதிரி பயம். அதான். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சாமி கும்பிட்டு திருநீரை வச்சுட்டு போவோம். அந்த சாமி நம்ம குலதெய்வம் உனக்கு காவலா இருந்து எல்லாம் பாத்துக்கும். சமந்தியம்மா, சமந்தியம்மா. ஆ சொல்லுங்க சமந்தி. சாமி படத்துக்கிட்ட இருந்து இந்த திருநீர் தட்டை எடுத்துட்டு வாங்க. ஆ இந்தா எடுத்துட்டு வரேங்க சமந்தி. நாங்க எல்லாரும் உன் கூட தான் இருக்கோம், சரியா?
ம் சரிங்க அத்தை.
இந்தாங்க சமந்தி. சமந்தி, சாமியை வேண்டிக்கிட்டு பெரிய சமந்தியை நினைச்சு புள்ளைக்கு திருநீரை வச்சு விடுங்க. சமந்தி, நானுங்களா? நீங்க வைங்க சமந்தி. ஏன் சமந்தி, உங்க மகளுக்கு உங்களை தவிர வேற யாராவது நல்லது நினைச்சிட முடியுமா? நான் அத்தை தான், ஆனா நீங்க அம்மா. அவளை இத்தனை வருஷம் பாதுகாத்து வளர்த்து எம்புட்டோ பண்ணியிருக்கீங்க. போங்க, நீங்க போய் வைங்க, அப்புறம் நாங்க வைக்கிறோம். ஆ சரிங்க சமந்தி. எம்மாடி, எதை பத்தி யோசிக்க கூடாது, தைரியமா இருக்கணும். உங்க அப்பா உனக்கு காவலா இருப்பாரு, நம்ம சாமியும் உனக்கு துணையா இருக்கும், சரியா? உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. சமந்தியம்மா வாங்க, இந்தாங்க, நீங்க வச்சு விடுங்க. ம் கொடுங்க சமந்தி. எம்மாடி சின்ன பொண்ணு, உன் நல்ல மனசுக்கு என்னைக்குமே உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எந்த கெட்டதுமே உன்னை அண்டாது. என்னைக்கும் நம்ம குடும்ப கடவுள் அந்த கருப்பு உனக்கு துணையாவே இருக்கும்.
அத்தை இருங்க, நான் காலைல ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அப்படி எல்லாம் கீழே எல்லாம் குமிய வேணாம், கம்முன்னு இரு. என்னங்க, நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு மருமவளுக்கு திருநீரை வச்சு விடுங்க.
அழக்கூடாது சரியா? எதுவும் இல்ல. என் மருமவளுக்கு என்னைக்கு என் ஆசீர்வாதம் இருக்கும், எந்த குறையும் உனக்கு வராது.
அப்புறம் என்ன, எல்லாம் கிளம்ப வேண்டியதானே? மணி ஆயிடுச்சுல்ல, அங்கே போயிட்டு ரூமை பார்த்துட்டு இருக்கணும். அப்புறம் வலிக்கு ஊசியெல்லாம் வேற போடுவாங்களே. ஆ ஆமாங்க சமந்தி. சரிங்க சமந்தி, நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருவோம். அப்புறமேட்டுக்கு துணியை மாற்றிக்கிட்டோம் சின்ன பொண்ணு. ஆ சரிங்க சமந்தி.
சின்ன பொண்ணு அழாத, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க?
இல்லைங்க, இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ ஒரு பயமா இருந்துச்சு. ஆனா இப்போ ரொம்ப பயமா இருக்கு. வலிக்குமா?
இல்ல இல்ல, வலிக்காது வலிக்காது.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
பயப்படாத, நான் உன் கூடயே தான் இருப்பேன் சரியா? அப்பெல்லாம் உன்னை கஷ்டப்பட விட்டுற மாட்டேன். சரி, ஏதாவது சாப்பிடுறியா? ஜூஸ் எதுவும் குடிக்கிறியா?
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா எப்படி? அத மீன் குழம்பு வச்சிருக்காங்கல்ல, அது சாப்பிடு, நல்லா இருக்கு. கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வரவா?
இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க.
நான் ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு, அவ்வளவுதான்.
இத்தனை நாள் வரைக்கும் எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனா இப்போ ரொம்ப பயமா இருக்கு. என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. எதனால எனக்காகட்டும், அவன் நல்லபடியா வரணும் இந்த உலகத்துக்கு. என் மேல எல்லாரும் ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. அவங்க நம்பிக்கையெல்லாம் காப்பாத்தணும் நானு.
அடிக்குது வெயிலு வெயிலு, ஏசிய போடுங்கம்மா, உடம்பே எரியுதம்மா, மண்டை முழுக்க அரிக்குதம்மா. ஏம்மா ஏம்மா, என்ன ஒரு வேலை செய்ய விடுறீங்களா? என்னடா? ஏம்மா, ஒரு ஏசிய வாங்கி மாட்டுமா, உடம்பெல்லாம் எரியுதுமா, மண்டைக்குள்ளையெல்லாம் அரிக்குதும்மா. ஒழுங்கா அழுக்கு தேய்ச்சி குளிக்கணும். சோப்பு போட்டு குளிக்காம காக்கா குளியல் குளிச்சிட்டு வந்தா அப்படித்தான் இருக்கும். எம்மா உன்கிட்ட தாம்மா. என்னடா? ஏம்மா, ஒரு ஏசிய வாங்கி மாட்டுமா. ஆமா, உங்க அப்பா அப்படியே கத்த கத்தையே சம்பாரிச்சுங்க கொடுத்துருக்கான். அப்படியே மடியில இருந்து இறக்கி கீழே வைக்க முடியல. ஏசி வேணுமா? ஏசி கம்முன்னு போயிரு சொல்லிவிட்டேன்.
கம்முன்னு இருக்கிறவள சும்மா நோண்டி விட்டு என்னை இழுக்கலன்னா இவளுக்கு தூக்கம் வராது.
ஏம்மா, எனக்கு ஏசி வேணுமா? உங்க அப்பா இந்த ஒய்யாரமா படுத்து தூங்கிட்டு இருக்கிறது இல்ல, வேலை வெட்டிக்கு பார்க்காம. அந்த ஆளுகிட்ட போய் சொல்லு, நல்லா ஏசிய வாங்கிட்டு வந்து உன் தலையிலே மாட்டி வைப்பாரு.
ஏன் நான் ஏசி வாங்க மாட்டேன்னு நினைக்கிறியோ?
ஏன் தான் உன் பையன் கேக்குறான்ல, வாங்கி கொடு.
சும்மா இருக்க சிங்கத்தை தட்டி எழுப்பிட்ட, அது உன்னை பிறண்டாம விடாது.
சிங்கம் மாமா சிங்கம், வெளியே சொன்னா அசிங்கம். சிங்கம் மூஞ்சா பாரு. ஒன்னும் பண்ண முடியாது.
ஏசி என்னடா ஏசி, அதை விட காத்து நல்லா வர இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன் வாடா.
நீயாவது வாங்கி கொடுக்கறதாவது போப்பாங்கிட்டு.
டேய், அந்த அப்பனு சாதாரணமா நினைச்சுக்காதடா. நானா நினைச்சேன்னு வச்சுக்கவே உலகத்தையே இங்கிட்டு கொண்டு வந்து நிறுத்த முடியும்.
எப்படி உலகம் இப்ப வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்களா?
என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு வெளியேந்த ஆள் வர வேணாண்டா, நீயும் உங்க அம்மாவுமே போதும். ஏண்டா இப்பதான்டா ஏசி கீசி எல்லாம், எங்க காலத்துல எல்லாம் என்ன இருந்துச்சு?
ஒண்ணுமே இல்லத்தான். உங்க மண்டையில முடியும் இல்லத்தான், மண்டைக்குள்ளேயும் ஒண்ணும் இல்லத்தான். அப்படிதானப்பா?
உங்க ஆத்தாக்கரோட சேர்ந்து சேர்ந்து நீ அப்படியே பேசி பழகிட்டடா.
டேய் வாடா மவனே, ஏசி காத்து வர அளவுக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், ஜாலியா இருக்கும்.
உண்மையாவுமா?
உண்மையை தாண்டா சொல்லுவேன், வாடா போவோம்.
ஆ சரிப்பா சரிப்பா, போம்பா போம்பா. போற வழியில ரெண்டு மூணு ஐஸ வாங்கி இறக்கி விட்டு போப்பா.
ஐசாமல ஐசு, வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கார்த்திக், வி கோவலகி, கீர்த்தனா கணேஷ் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சித்தி சாரதா மற்றும் யக்ஷிதா, சம்யுக்தா, மது அபினவ், முகுந்தாஸ்ரீ இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.